தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்றே கை கவர்ந்தாய், தந்தையாய் நின்றே கை கவர்ந்தாய், குருவாகி எனக்கு அடிமை வந்தாய், ஞான குருவாகி எனக்கு அடிமை வந்தாய், திருவேணி எங்கும் என் உள்ளம் நிறைந்தாய், திருவேணி எங்கும் என் உள்ளம் நிறைந்தாய், நான் ஏறினாலும் நல்லவனாக்கே, நான் ஏறினாலும் நல்லவனாக்கே, ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் வந்தாய், ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் வந்தாய், நீ எல்லா தெய்வம் இல்லை என நினைத்தேன், நீ வாழும் எல்லை. வாயார பாடி மனமாற மகிழ்ந்து, ஆதார பாடி மனமாற மகிழ்ந்து வணங்கிடவே எங்கள் வாழ்நாளில் ஆதார பாடி மனமாற மகிழ்ந்து வணங்கிடவே எங்கள் வாழ்நாளில் முருகா முருகா வாயோர் மருகா, முருகா முருகா வாயோர் மருகா, முருகா முருகா வாயோர் மருகா, தொழுவதும் யான் பெற்ற உன்னை தொழுவதும் யான் பெற்ற நீ கண்டா தெய்வம் இல்லை, நீ வாழும் இல்லை, நீ எல்லாம் தெய்வம் இல்லை. முருகா முருகா முருகா.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, தோழி மணமாலை காதலி பரிசு துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. பனிமலர்கள் வாசம் பந்திரையில் வீச, பனிமலர்கள் வாசம் பந்திரையில் வீச, தனிமையில் என் பேச தழுவ வரும் நேரம். வெட்கம் வந்து விழிகள் விழிகள் தடுமாறும், வெட்கத்திலே பொழுது போய் விடிந்திடும் தோழி துள்ளி துள்ளி விளையாட
துடிக்குது மனசு.
தோழி மணமாலை காதலி பரிசு துள்ளி துள்ளி விளையாட. அட வாங்கடா.
ஏய் டாக்டர், டாக்டர்,
ஏறு மலை குரங்கு மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இந்த ஒண்ணு
அண்ணே, எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க? என்ன விஷயம்? ஏன் வர வர இப்படி உடம்பு போய்கிட்டே இருக்கு? என்ன காரணம்?
போச்சு மொத்தமா அந்த மாதிரி சொத்து சொத்துன்னு அடிச்ச உடம்பு போக மாட்டான்.
அது என்னப்பா சொத்து சொத்து? ஏப்பா சொத்து சொத்து அடிக்கலாமே, சொத்து சொத்து அடிச்சா அடி உரைக்கலன்னு அர்த்தம். ம்
வா பொத்து பொத்துன்னு விழுந்துச்சு.
தம்பி
நச்சு விழுந்தாதான் அடி வலிக்கிறது. சரி, என்ன விஷயம் என்ன கூப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன கிழமை?
தங்கச்சி, இன்னைக்கு என்ன கிழமை?
என்ன பண்ணணும்? நம்ம என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
என்ன செய்வோம்?
என்னாச்சு? கணக்கு எடுக்கணும்.
கணக்கு எடுக்கணும்.
ஆமா,
உன் கண்ணத்தை கெடுக்க தெரிஞ்சாத ராத்திரியே
கண்ணத்தை கெடுத்தாச்சு, முடிஞ்சு சீன், அவ்வளவுதான்.
ராத்திரியில இருந்து கண்ணு கலங்கிட்டு இருக்கு. சரி விடுங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசை, எங்க அண்ணே வீரத்தேவனை கணக்கெடுக்க சொல்லி நான் பார்க்கணும்னு.
என்ன என்னத்தா
நீங்க ஒரு தடவை.
கணக்கு?
ஆமாண்ணே,
கணக்கு நான் சொல்றேன் பாரு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஒன்னு
ஒண்ணு திருத்த முகமா நீ
ரெண்டு நாலரை
ரெண்டு காலையில ஏழு அப்படி எடுக்கக்கூடாது. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கணக்கு எடுக்கணும்.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினஞ்சு பதினெட்டு.
அண்ணே நீங்க குழந்தை மாதிரி. உங்களுக்கு தெரியுமா? யாரா சொல்லிருக்காங்களா? இங்க வாங்க. நீங்க குழந்தை மாதிரி, சொன்னதே சொல்லுமா கிளி பிள்ளைங்கிற மாதிரி. நான் சொன்னதே அப்படியே சொல்றீங்க பாருங்க. என் தங்கவன் எதுக்குடா கூப்பிட்டு வெட்டி போல.
தங்கச்சி, நாம் இடத்திற்கு நம் இடத்தை சார்ந்தவர்
ம் ம் இனத்தை சார்ந்தவர் எதுக்கு வந்தார்?
வேடு வேடு டவர், வோடாபோன் டவர், ஏர்செல் டவர் வந்திருக்காரு.
அதெல்லாம் இங்க ஏது ஒரு இடத்துல வைக்க மாட்டாங்களே. வந்த எதுக்கு எதுக்காக வந்திருக்காரு?
ஆமா, அது கண்டு வந்திருக்காராம்.
இதுக்காண்டியா? ஏய் எனக்கு வேலை இருக்கு, போப்பா முதல்ல.
வா தங்கச்சி.
என்ன காவல் இருக்குல்ல, வேலை வேலை பேசிக்கிட்டு
ஆமா, அவர் பார்த்துட்டு போயிருவாங்க.
என்ன பிரச்சனை?
சரி, வந்தவரை முதல்ல கூப்பிடுங்க. வேடுவரே, இப்ப என்னப்பா பிரச்சனை? பெரிய கோடீஸ்வரன் ஒரு குபேரன் வாப்பா வாய முடிக்கிட்டு நான் ஜலகோசம் போட்டுக்கிறேன் உனக்கு. வருக வருக வருவரே, தேனும் தெரிவாவும் பாலும் நற் கரும்பின் சாரும் உயர் தமிழ் வாணிய நின்று கோலவு கொண்ட குறிஞ்சிக்கு வருகை மகனே வருக. வேடுவர் ஒன்றாது எங்களது இனத்திற்கு வருகை இந்த இனத்தவரே வருக வருக. தாங்கள் யார்? தாய் தந்தையார்? எதற்காக இவ்வளவு தூரம் வந்தீர்கள் என்று எடுத்துரைத்தால் அதில் கொஞ்சமாவது உண்மை இருந்தால் தலைவி என்ற பொறுப்பில் இருக்கும் என்னால் முடிந்த உதவியை செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றனர். கூறுகிறவர்களா?
வந்தாரை வரவேற்பது தமிழ் மரபு. தமிழ் பண்பாட்டோடு அழகான முறையோடு அற்புதமான முறையோடு நான் எத்தனை இடங்களை சென்றிருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு பார்த்தது கிடையாது, கேள்விப்பட்டதும் கிடையாது. கண்ணால் காண்பதும் பொய், காதலை கேட்பதும் பொய், தீர்வு ஜனபதம் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையோடு நான் யார் வரவண்டி அவசியம் என்பது கூறுகிறேன். காவிய புகழ் கொண்ட கருவ மலைக்கு சொந்தக்காரு. சுத்தமா இருக்குல்ல அப்படி
சொத்த குரங்கு அழுகிற மாதிரியே இருக்கு. அழுகாத. ஐநூறு ரூபா தெரியல.
காவிய புகழ் கொண்ட கருவ மலைக்கு சொந்தக்காரு. எவர் காவிய அப்பாசனையே அம்மா தரச்சி அண்ணன் கணபதி தமிழ் மலையை வேட்டை புறப்பட்டோம். வேட்டை புறப்படும் போது வெள்ளிமலை கீழ் நோக்கி பார்க்கின்ற வேளையில் ஆயிரக்கணக்கான குட்டி, அதுல அழகான குட்டி உங்களை மாதிரி.
குட்டி யார் மாதிரி?
ம் உங்களை மாதிரி சுத்தமா
ஏங்க குட்டி சொல்றது சரி, அதை விட என்ன மாதிரி சொல்றீங்க?
பெண்குட்டி மான்குட்டி ஏன் சொல்லக்கூடாதா?
பெண் குட்டியா இருந்தா அதுக்காண்டி பொம்பளை பிள்ளைங்க எப்படி சொல்ல முடியுமா? பூவும் பெண்ணும் ஒண்ணு. பூ வைக்கிறத பெண்ண வைக்க முடியுமா?
பூவும் பூவை ஏறு போடுறோம்.
பெண்ணும் ஆமா பெண்ணைத்தான் சொல்லுவான்.
யார சொல்லுவா? அதாவது தமிழ் படிச்சிருப்பீங்க நினைக்கிறேன்.
ஆ ம் சரி, ஒரு எழுத்துதான்.
தமிழ்ல வெல்வது ஒரு எழுத்து, கொள்வது ஒரு எழுத்துன.
ம் ம்
ஒரு ஆண்மன் வரேன் வரும்போது பார்த்தோம்னா அப்படியே சிங்க மாதிரி வருகிறேன்.
ஆஹா ம் சொல்லுவோம்ல.
பாரா சிங்க மாதிரி வர்றாங்க சொல்றோமா இல்லையா? அது மாதிரி ஒரு பொண்ணு பசுமையை பொண்ணு சொல்றது எப்படி அமைதியா பொண்ணு பசு மாதிரி போதும் சொல்றோம்.
ம் ஆ போடு. ம் ஆமா.
அதே இடத்துல கொஞ்சம் வேணாம், எருவ மாடு மாதிரி போதியா
ஏன் உனக்குலாம் மனுஷன் அறிவு இருக்கா? திருப்பி கேட்பாள் அவளும்.
சொல்றோம் இல்லையா?
ம்
எருவ மாடு மாதிரி போறியா அப்படி கேட்கலாமா? ஆக அது மாதிரி ஒரு விஷயம் உண்டு. ஆக நடக்கூடிய ஒரு கிளிக்கு எத்தனை அறிவுங்க?
என்னங்க மூன்று அறிவு தான், நாலு அறிவு.
கிளிக்கு பறவைக்கு நாலு அறிவு, நாலு அறிவு. மறுபடியும் என்ன செய்யுங்க தோல்ல கிளிக்கு எத்தனை அறிவு?
ஆ பறவைனாலே நாலு தானங்க. அப்புறம் என்ன மறுபடியும் கிளிக்கு என்ன அறிவு?
ஆனா அது யார் தெரியுமா?
ஆமா, அது வேற ஒருவர்.
அப்ப இடம் மாறி போகும்போது
அதுக்கு தரம் மாறும்.
பொருள் மாறி போயிருங்க.
ம்
ஆனா கிளிய ஆஞ்சநேய பாப்பா வந்து மிருகத்துக்கு ஐந்து விட சொல்றோம்.
ம் ஆமா, உருவ ரீதியா தானே குரங்காவாரு.
ஆஞ்சநேய பெருமாள் இருக்கார்ல, அவர் குரங்கு தானே, அவருக்கு எத்தனை அறிவு?
அவருக்கு ஆறு அறிவு தான். மிஞ்சி போனா ஏழு அறிவு சொல்ல முடியும்.
எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொல்ல முடியாது. அது ஒரு விஷயம் இல்லையா? அவ இருக்கின்ற இடங்கள் மாற மாற தடங்கள் மாறி போயிருவன.
ம்
அந்த வகையில இந்த குட்டியை உங்களை மாதிரி என்ன காரணம் அவமானம் சொல்வது. உங்களை போல குட்டியை பார்த்தேன். பார்த்த உடனே இந்த குட்டியை நான் நோக்க, அது என்னை பார்க்க, அது நான் பார்க்க, என்னை அதை பார்க்க, அண்ணன் நோக்கினான், ஏற்பட்டது ராமாயணத்தில் காதல்.
அவளும்
அது ஒன்று இந்த குட்டி மேல காதல் உண்டு பிடிக்கலாம் என்று எட்டு வேலை மான உடத்து வந்து விட்டது.
அந்த குட்டி மேலன்னு சொல்லணும். நீங்க தேடி வந்தது அந்த குட்டி.
அம்மா இருக்குல்ல, நான் பார்க்க நிக்கிறேன்.
அந்த குட்டி இங்க இல்ல, எங்க இருக்கு? நீங்க பாத்திருக்கீங்க, நான் இந்த இடத்துல காவல் பாக்குறேன். ஏன் கண்ணுக்கு தெரியல? உங்க கண்ணு மட்டும் எப்படி தெரியும்?
என்ன அளவுக்கு சிரசுக்கு கண்களுக்கு இமைக்கு இமைக்கு பிரதானம் கிடையாது.
சிரசு பிரதானம், கண்கள், இமை, இமைக்கு என்ன பிரதானம்? இல்ல.
இமையில தூசு வந்து இருந்தாங்க. என்னங்க கண் சிமிட்டி கண் மூடுறான்னு என்னங்க எப்படி ஓடிடும் மான் வேகமோ மானுக்கு மனிதனுக்கு பணத்துக்கு ஒப்பி சொன்னேன்.
ம், பேசிக்கிட்டு இருப்பாங்க என்ன? ம், மனவேகமோ?
ஏன் தெரியுமா?
ஆமா.
இப்ப நிக்கிறீங்க நின்று பார்த்து புதுக்கோட்டையை பார்த்தா உடனே புதுக்கோட்டை, சென்னையை பார்த்தா சென்னைனா குட்டி ஓடுமா?
ஆமாமா. ம், நினைக்கும் பொழுது தெரியும்ல, ஓடுமா? அவ்வளவு வேகம் ஓடாது சொல்லலாம்.
அவன ஓடாது. ஆனா ஒப்புதல் சொல்வது அது மாதிரி இப்படி பார்த்த உடனே நீங்க பிடிப்பதற்கு எனக்கு ஒரே ஒரு முறை நீங்க எனக்கு தாரம்னு சொல்லுங்க.
அனுமதி தான் வேணும்.
என்னது ஏன் சொல்லக்கூடாதா?
தாரமணி எப்படி சொல்ல முடியும்? இப்ப என் கையில உங்க பொருள் இருந்தா இருந்தாங்க கொடுக்குறேன், வாங்கிக்கங்க, தர்றோம்னு சொல்லலாம். நீங்க இல்லாத ஒரு பொருளை தேடி வந்து தாரம் சொல்ல முடியும், எப்படி சொல்ல முடியும்?
வெள்ளி மலை இருக்கு, வேலி மலை இருக்கு.
வெள்ளி வேலைக்கு வேலை வேலைக்கு எவ்வளவு காலம் வரும்?
இருபது காதம் ஒரு காதம்னா பத்து கிலோ தொலைவு.
ஆ ம்,
இருபது காதம் தான் இருநூறு மைல், இருநூறு மைல் ஓடி வந்திருக்குன்னா அங்க இருந்து போய் சொல்லுவாங்க இருக்கேன்.
அங்கிருந்தே விரட்டிக்கிட்டே வந்தீங்க.
பூசாரி பொய்யும் புலவனார் பொய்யும் ஆசாரி பொய்க்கு அது உண்மையா?
ம், ஈடாகாது.
அது அப்படி இல்லை.
உண்மைதானே? எப்படி சொல்லுவீங்க?
பூசாரி பையன் புலவனார் பையும் ஆசாரி பைக்கு அரை பை ஈடாகாது.
ம் ம், ஆகாது.
பூசாரி பூசாரி பொய்யா சொல்றாரு,
பைய பொய்யாக்கியாச்சு. அவர் பொய் சொல்லுங்கிற அவசியம் இல்ல.
புலவனார் பொய்யா சொல்றாரு.
சொல் ஏங்க புலவர்கள் பொய் சொல்லுவாங்களா?
எப்படி சொல்ல மாட்டாங்க கவிஞர்களா?
கவிஞர்கள் சொல்லுவாங்க. ம் ம், அதுதான் பொய் தான் அழகு.
கவிதைக்கு பொய் அழகுன்னு. கவிதைக்கு இப்ப உண்மை என்ப உண்மை சம்பவம். இப்ப ராமாயணம் நடந்தது, மகாபாரதம் நடந்தது, மற்றதெல்லாம் சித்தரிக்கப்பட்டது.
ம் ம்,
இது மாதிரி இருக்குமோ அப்படின்னு ஒரு யூகமாக சொல்வது.
கற்பனை.
அப்படின்னு கற்பனை கதை உண்டு. புராணம் சொன்னாலும் முதல்ல பொய்ன்னு தான் பேர் உண்டு.
ம், உண்மை பொய், உண்மையும் பொய்மையும் சேர்ந்து கலந்ததே புராணங்கள்.
உண்மை பொய், பொய் கலந்த உண்மை இது விஷயம். அது மாதிரி காரணம்னா மனம் என்று உணவு கிடையாது.
மான்குடிக்கு சிறப்பு இருக்கா? கிடையாது.
இப்ப ராமாயணம் படிச்சிருப்பீங்க. ராமாயணத்துல ஆஞ்சநேய பெருமான் இருக்காரு, சீதாதேவி இருக்காங்க. சீதையை தூக்கி சென்றவர் யாரும் யாரும் சொல்லுவீங்க?
ராவணேஸ்வரன்
ஏன் தூக்கிட்டு போனாரு?
அந்த அம்மா தூக்கிட்டு போக முடியாத எண்ணத்துல தூக்கிட்டு போனாரு.
ஏன் என்ன காரணம்?
ஆசைப்பட்டதுனால தூக்கிட்டு போனாரு.
ஆசைப்பட்டு என்ன பண்ணுவேன்?
ஆசைப்பட்டா கூட்டிட்டு போகணும்ல.
பானை நிக்கிறேன், உங்க மேல ஆசைப்படுறேன், நான் மூட்டு போய் என்ன செய்வேன்?
ம், அவர் ஒரு எண்ணத்தை பொறுத்தது.
அப்படி இல்ல. ஆசைப்பட்டாலும் எதுக்கு ஆசைப்பட்டான்?
ஏங்க ஒவ்வொருத்தர் எண்ணத்தை பொறுத்ததுன்னா ஒரு சில பேர் பெண்ணை பார்க்கல அழகா இருக்குன்னு ஆசைப்படுவாங்க, இல்ல நல்ல புள்ளா இருக்குன்னு ஆசைப்படுவாங்க. ஒரு சில பேர் நம்ம வீட்டுக்கு கூட்டி போனா வேலை வெட்டி பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு ஒருத்தர் எண்ணத்தை பொறுத்தாலும் சொல்ல முடியும்.
சரி, ராவணேஸ்வரர் ஆசைப்பட்டானா?
ஆ இல்ல,
வேலை வெட்டிக்கு ஆசைப்பட்டானா? கூட ஆசைப்பட்டானா? இல்ல அழகுக்கு ஆசைப்பட்டானா?
அழகுக்கு ஆசைப்பட்டான்.
அழகுக்கு ஆசைப்பட்டா என்ன செய்யணும்?
அழகுக்கு ஆசைப்பட்டா அனுபவிக்கணும்.
நியாயம் ஏன் அனுபவிக்கல?
அதான் நியாயம். அனுபவிக்க அவருக்கு விதி இல்ல, அனுபவிக்கல.
விதி இல்லாம கிடையாது.
ம், சம்மதிக்கணுங்கிறதுக்காக.
அது வேற காரணம், அதுவும் கிடையாது.
ம் ஆ அது ஒரு கணக்கு இருக்கு.
வங்கம் தீர்ப்பதற்காக வங்க தீர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு விஷயம் உண்டு.
தீக்கிறதுக்காக.
ஏன்னா அதுக்கு காரணம் ஒரு பொண்ணு ஒரு முள்ள வச்சு முள்ள எடுக்கலாம், முள்ள வச்சு சொல்ல வச்சு சொல்ல எடுக்கணும்.
ம் முள்ள முள்ளாலதான் எடுக்கணும், சொல்ல எடுக்கலாம்.
மான மான வச்சு பிடிக்கிறோம்னா மானை அதாங்க மான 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 வச்சு பிடிக்கிறோம்.
பிடிக்கிறேங்கிறீங்க. அப்ப மானை தேடி வந்துட்டீங்க. இன்னொரு மான் கொண்டு வந்திருக்கீங்களா?
எப்படி மரமத மரத்திலே மரமதை தோழி சாய்த்து மரமத மரத்தை கண்டு மரத்தினால் மரத்தை வந்து மரமத வழியை சென்று சம்மதம் கொண்டு காட்டி பிடிப்பேன்.
ம் இன்னொரு மான் கொண்டு வந்திருக்கீங்களா? ம் சந்தோஷம். ம் அது அது சொல்ல அப்படி பேசக்கூடாதுங்க. சம்மதம் சொன்னா பிடிக்கிறேங்கிறது நியாயம். சம்மதம் சொல்லாட்டினால் பிடிக்கிறேங்கிறது என்னையே எதிர்பார்த்திருக்கிறேன். வந்தவர் பிடிச்சிட்டு போக வேண்டியதானே.
அப்படி இல்லைங்க, தானா கனியாத கனியை
தனியால் வச்சாலும் கனியாது, கனியாது, கனி போயிடும்.
கனியுமா சாம வேத தான தண்டம் பண்ண பாடுற ஆரம்பத்துல சரச சமதான வேத சந்த சதுர சாட்சி தெய்வம் பாடம் இல்லையா?
ஆமா, முதல்ல பார்வா
என்ன காரணம்? சாம வேத தான தண்டம். சாம வந்து முத போய் விட்டு வந்து கொடுங்க.
முத எப்படி கேட்கணும்? கொஞ்சம் கெஞ்சுற மாதிரி.
வேதம் கெஞ்சி பண்ண நான் பிச்சை வந்திருக்கேன் தூக்கிட்டு வேற அது வேற விஷயம்.
ஏங்க கெஞ்சுறது வேற.
பெண்ணுங்கிற காரணத்துக்காக ஒப்பாக சொல்வது.
ஒப்பு.
அவ என்ன காரணம்? கெஞ்சி அம்மா என்னோட குட்டி வந்துருக்கு கேட்டு வந்திருக்கேன்.
ஏன் கெஞ்சுறது குறைஞ்சு போயிரு? என் தாய் கிட்ட கெஞ்சுறது இல்லையா?
எதுக்கு கெஞ்சலாம்?
தான் பிள்ளை கிட்ட கெஞ்சுறது இல்லையா?
பொண்டாட்டின்னு கெஞ்சலாம்.
ஏங்க உங்க பொருள் இங்க இடத்துல இருக்கு. இந்த மண்டகரமான பேச்சு பேசுங்க, மான் குடியா பிடிக்க முடியாது. நீரு ஏன் பேசுவீன்றேன்?
அப்படித்தான் பேசுவேன். ஏன் குட்டிங்க?
என்ன நீங்க வச்ச சட்டமா இல்ல தவறா?
உங்க அப்பா விட்டு குட்டியா?
ஏன் உங்க குட்டினா உங்க குட்டி உங்க இடத்துல வச்சுக்கோங்க.
உங்க தாத்தா விட்டு குட்டியா? எனக்கு என்ன பிறந்த குட்டி?
உங்க இஷ்டத்துக்கு கொண்டே விடுவீங்க, தேடி வருவீங்க. பொம்பளை பிள்ளை அசந்து தான் உங்க சௌகரியத்துக்கு பேசுவீங்களா நீங்க?
விஷயம் அப்படி இல்லைங்க. நான் படிச்சிருப்பீங்க நீங்க.
சொல்லுங்க.
ஜமதக்னி முனிவர் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, ஜமதகிரி முனிவர், ஜமதகிரி முனிவர், ஜமதகிரி முனிவரோட பொண்டாட்டி ரேணுகா தேவி.
யார் அவங்க? மனைவி.
ம்
என்ன செஞ்சாங்க?
எந்த விதத்துல கேக்குறீங்க?
கணவனை தவிர்த்து வேற யாரும் நினைக்கப்படாது.
மனசுல நினைக்கல.
அது மட்டும் இல்லாத கணவனுக்கு பூஜை நடத்த முடியும், பணிவிடை செய்ய முடியும்.
ஆமா ஆமா. ம் கணவனுக்கு ஏத்த பதிவிரதை
பச்சை மண்ணில் மண்மடம் செய்ய முடியுமா? பச்சை மண்ணில் மண்மடம் செய்ய முடியுமா?
பச்சை மணல்ல செய்ய முடியாது.
ஆனா செஞ்சாங்க.
ஆமா.
யாரு?
ம்
அதை நினைவு. அவரை செய்த உடனே ஒரு நாள் என்றாங்க, ஆத்துக்கரைக்கு போற. ஆத்துக்கரைக்கு போகும்போது வேற வந்து காத்து ஒரு அச்சம் வந்துக்கிட்டு இருக்கேன்.
சரி,
தண்ணியை பார்த்தேன். பார்த்த உடனே அவன் என்னாச்சு? கற்பனை மாறிவிட்டது. மாறி உடனே மண்பாடம் செய்ய முடியல. அப்பதான் வந்து சொல்றான், வர்றா வெறுங்கையிட வர. அப்பதான் கணவன் பார்த்தாரு, ஏதோ தவறு வந்து விட்டது. தவறு உடனே பரசுராமனை கூப்பிட்ட, பாய் வாடா, ஓ அம்மா தவறு செய்து விட்டா, நீ போய் வெற்றான்னு சொல்லு. அப்பதான் தந்தை சொல்விற்க வந்தவர் இல்லைங்க. தந்தை அப்பா வச்ச கேட்கணும் மீறக்கூடாது.
சொல்மிக்க வந்துருது.
அப்ப என்ன பண்ண, ஏன் சொல்ல வந்த தெரியுமா? ஏன் மான்குட்டி இங்க இருக்கு வந்திருக்கு, அவன் தான் காரணம் பண்ண நல்ல இடம் கட்டி இடம் பார்த்து வராது ஆபத்துல.
இப்ப எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்ப அந்த அம்மா தவறு செஞ்சுட்டாங்க, கற்பிள்ளை தவறிட்டாங்கன்னு சொல்றதுக்கு அந்த அம்மா ஒண்ணு தவறு பண்ணலையே. தவறே பண்ணாத ஒரு பெண்ணுக்கு தண்டனை கொடுத்ததே முதல் தவறு.
ஒரு விஷயம்
இப்ப புராண ரீதியாவே பாருங்களேன். இப்ப ஒவ்வொருவரும் இப்ப நளாயினி, அகலிகை, இப்ப ரேணுகா தேவியம்மா, இவ்வளவு பேருமே இருந்தாங்க. ஆனா எல்லாருமே கணவராகப்பட்டவங்க எல்லாரும் சோதிச்சு பார்த்தாங்களே தவிர ஒரு பெண்ணை கல்யாணத்துக்கு முன்னாடி நல்ல பிள்ளையா நல்ல பிள்ளை இல்லையான்னு சோதிக்கலாம். கல்யாணம் பண்ணிக்கிட்ட போது தன்னோட மனைவி அவ எப்படிப்பட்டவன் தெரியாதா? இந்த அம்மா என்ன நினைச்சாங்க, இப்படி ஒரு அழகன் உலகத்துல இருப்பானான்னு நினைச்ச வாக்குல தன்னோட நீங்க படிச்சது அப்படி இருக்கு, நான் படிச்சது எப்படி இருக்குன்னா, தண்ணி எடுக்க போன இடத்துல ஆணும் பெண்ணும் இருவரும் ஆடுறாங்க. அவங்க ஆடுறதை பார்த்தோன்னா இந்த அம்மாவுக்கு கணவரோட ஞாபகம் வந்துருச்சு. அதனால பானை செய்ய முடியல. கணவர் என்ன செய்யறாரு, சிவபெருமான நினைச்சு ரெண்டு பேருமே இல்லறம் இல்லாம துறவரத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த அம்மா சொல்றாங்க, சுவாமி அந்த நேரத்துல உங்களை தான் என் மனசுல நினைச்சேன், அதனாலதான் பானை செய்ய முடியல. எப்ப நம்ம ரெண்டு பேரும் சிவபக்தர்களா இருக்கிறோமோ அப்படி இருக்கிற நேரத்துல என்ன நீ புருஷனா நினைச்சதே தவறு, அதனாலதான் கற்பனை தவறிச்சுன்னு சொல்லி மகனை விட்ட சொல்லதான் நான் படிச்சதுல இருக்கு, நீங்க படிச்சதுல அப்படி இருக்கு.
நான் மறுக்கல, இருக்கலாம்.
ம்
ஏன்னா படிச்சது வந்து பொய்யாகாது. நான் என்னைக்குமே ஒரு சொல்றாங்க தப்புன்னு சொல்ல மாட்டேன், அப்படி இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் கதையின் முறைப்படி காட்டு மிரட்சி தான் வர்றாங்கன்னு ஒரு கணக்கு உண்டு இல்லையா?
கணக்கு இருக்கு இல்ல? அது எப்படி பார்த்த உடனே எப்படி கற்பனை தவறும்?
கணக்கு நான் கேட்கிறேன், கொலை செய்யறவன் குற்றவாளியா, கொலை செய்ய காரணம் ஒரு குற்றவாளியா?
காரணமா இருக்கிறவன் தான்.
நானே இன்னொரு சின்ன ஒரு சான்று கொடுக்குறேன்.
ஆமா சொல்லுங்க.
மூணு நண்பர்கள், மூணு பேரு நண்பர்கள்.
சரி, நண்பர்கள். ம் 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 இறைவனே நினைக்கிறது
ஒரு நண்பன் என்ன பண்ணிட்டா, இறைபக்தியில் போயிட்டான். இறைபக்தர் எப்படி? முருகனை காண்பதற்கு வாழ ஓட்டு முருகன் கோயிலுக்கு போறேன்.
போயாச்சு.
இன்னொருத்தன் இதிகாசங்களை படிப்பதற்கு அவன் தயாராகிட்டான், ராமாயணம் படிக்க போயிட்டான்.
ம்
ஆனா இன்னொருத்தன் தாசி வீட்டுக்கு போயிட்டான். மொத்தம் மூணு பேரு நண்பர்கள்.
ஆளுக்கு ஒரு திசையில போயாச்சு. ம் ம் சரி சரி.
ஒருத்தன் ராமாயணம் படிக்க, ஒருத்தன் மலைக்கு போயிட்டான், இன்னொருத்தன் தாசி வீட்டுக்கு போயிட்டான். இதுல தாசி வீட்டுக்கு போனவன் நல்லவனா, ராமாயணம் படிக்க போனவன் நல்லவனா, அல்லது முருகன் முருகனை பார்க்க போனவன் நல்லவனா?
அவர் ஒரு மனதை பொறுத்து தான் சொல்ல முடியும்.
யார் நல்லவன் கேட்கிறேன்?
இதுல எவன் நல்ல வேணும் கேட்டா அவன் மனசுக்கு ஏத்த மாதிரி அவனுக்கு தோணுது. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இறைவனை தேடி போனவன் நல்லவன் சொல்லலாம், முருகனை தேடி போனவன் நல்லவன், ம் அவனும் நல்லவன், அவன் கெட்டவன்.
ராமாயணம் படிக்க போனவன் தாசி வீட்டு போனவன், தாசி வீட்டுக்கு போனவன் தான் நல்லவன் நான் சொல்றேன்.
எப்படி எப்படி சொல்லுவீங்க நீங்க?
நீங்க சொன்னீங்களா மனசு இருக்கு.
அது எப்படி இறைவனை தேடி போனவன் கெட்டவனாகும் பொழுது, படிக்க போனவன் கெட்டவனாகும் பொழுது, இன்னொரு பொம்பளைய தேடி போனவன் எப்படி நல்லவன் அவன்?
பழனிக்கு மாலை போட்டு போய்கிட்டு இருக்காங்க.
சரி, போறாங்க.
நிறைய பேர் பக்தர்கள் போறாங்க. போகும்போது பக்கத்துல மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன்.
ம்
மீன் பிடிச்சிட்டு நான் உண்மை சம்பவம் இது, நடந்த உண்மை இது.
சரி
என்ன உண்மையா கேள்விப்பட்டிருக்கோம். அவன் என்ன பண்றா, இந்த மீன் பிடிக்க பார்த்தா பாத்தீங்களா, அவன் என்ன பண்ணிட்டான், அந்த மீனை பிடிச்சி சமைச்சு சாப்பிட்டு போயிட்டு இருக்கேன்.
சரி,
ஆனால் அவன் கூட வந்தா பாத்தீங்களா, அவன் இவன் மீன் சாப்பிட்டு போனே பழனி மலைக்கு போயிட்டான், மலை ஏறிட்டேன்.
போயாச்சு.
ஆனா கூட வந்தா பாருங்க, அவன் போகல. ஏன்?
அவனுக்கு அந்த எண்ணம்
என்ன காரணம்? தாசி வீட்டு போனா பாத்தீங்களா?
ம் ஏன்
அவன் என்ன நல்லவன ஏன் தெரியுமா? மூணு பேர் நண்பர்கள் பழனிக்கு போனா பாத்தீங்களா? பழனிக்கு போனது வந்து என்ன சிந்தனையில் போகணும்?
என்ன முருகன் நினைச்சுக்கிட்டே போகணும்.
அவன் அப்படி போகல. நான் மூணு நண்பர்கள், நாம தெய்வத்தை பார்க்க வந்துட்டோம்.
சரி.
நேரம் நண்பன் நேரம் இல்லற வாழ்க்கை ஈடுபட்டு சோ அதிகமா சோகத்துல இருப்பேன் அப்படின்னு சிந்தனை எங்க இருந்துச்சு?
ஓ இவன் போன இடத்துக்கு அவனு சிந்தனை போயிருச்சு.
ராமாயணம் படிக்க போனா பாத்தீங்களா? அவன் என்ன பண்றான்? நாம ராமாயணம் படிக்க வந்திருக்கோம், ஆனால் அவன் சிந்தனை போறா நம்ம நண்பன் நேரம் சக்க போட்டு போட்டுக்கிட்டு இருப்பேன், நேரம் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பேன், நம்ம தப்பா வந்துட்டுமே.
ஆஹா. ம்
அப்ப ரெண்டு பேரும் சிந்தனை எங்க இருக்கு?
ம் இவங்க சிந்தனை ரெண்டும் அங்கே இருக்கு.
ஆனா இவன் என்ன பண்ணா, மூணு பேர் நண்பர்கள், இந்த மூன்று பேர்ல நாம நேரம் முருகனுடைய பக்தியை பார்க்க வந்திருப்பேன், முருகனுடைய பக்தியை காண சென்றிருப்பேன் நண்பன், நாம தவறான வழியில் வந்திருப்பேன் சொல்லி இவன் சிந்தனை எங்க இருக்கு?
ம்
முருகன் கோயில்ல இருக்கு.
முருகன் மேல இருக்கு,
ஆனா இன்னொருத்தர பார்த்தேன், அவன் ராமாயணம் படிக்க போயிட்டான், ராமாயணம் படிச்சு நேரம் பெரிய பக்தனா மாறிடுவேன், ஆக அவன் சென்று விட்டான், நாம தவறான வழி வந்துமே அப்படின்னு இவன் சிந்தனை எங்க இருக்கு?
அங்கேதான் இருக்கு, அங்கேதான் இருக்கு.
சிந்தனை நல்லவன் யாரு?
அப்படின்னு சொல்ல முடியாதுங்க.
எப்படி?
மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லைன்னு இருக்காங்க.
ம்
இவன் மனசுல இப்படி நினைக்கிற, அவன் மனசுல அப்படி நினைக்கிறது, கெட்டவன் யாரையும் சொல்ல முடியாது. இப்ப மனிதர்கள் எல்லாருமே இருக்காங்க.
அது அப்படி இல்லை.
இப்ப இல்ல இருக்க வரேன், நீங்களும் கோயிலுக்கு போறீங்க, நானும் கோயிலுக்கு போறேன். ஏன் வேண்டுதல் ஒரு மாதிரி இருக்கும், உங்க வேண்டுதல் ஒரு மாதிரி இருக்கும். இப்ப எனக்கு ஒரு பொம்பளைக்கே சண்டை
ஆஹா, வேண்டுதல் மாறுவது வேறு, எண்ணிலை மாறினாலும் தன்னிலை வேண்டுதல்னா பணமா அறிவா அவன் வந்து ரொம்ப ஏழ்மையா இருக்கேன், எனக்கு வர்றதை கொடு அப்படி கேட்பது நியாயம், அது நியாயம்.
சரி. ம் மாறக்கூடாது. ம் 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 ம்
அடுத்து அவனை போல் நல்லா இருக்குன்னு ஆசைப்படுவது அது நியாயம்.
சரி.
இப்ப பிறப்பு ஒரு சம்பவம், இறப்பு எடுத்துக்காட்டிய யாரு?
ம் சரி. ஒரு சரித்திரமா இருக்கணும். என்னது?
எடுத்துக்காட்டியது ஏன் அவர் மட்டும் சொல்றோம்?
ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர் தான் சொல்ற அளவுக்கு வாழ்ந்துட்டு போயிருக்காரு.
என்ன வந்தாரு?
கல்யாணம் பண்ணிக்கமான்னு யதார்த்தமா கேட்டிருக்காங்க.
அதே நேரம் இருக்காது.
நேரம் பண்ணிட்டாரு.
அது மட்டுமல்ல, ஏன் ஒண்ணு சொல்றோம்னா இறை சிந்தனைங்கிறான்.
ஒருவேளை நம் நம்ம ஆளுகள்ட்ட கேட்டிருந்தோம்னா கல்யாணம் பண்றது ஆதி கதவனே ஆதி கதவனே அப்ப பாட வேண்டியதானே?
இறை நான் மாடவே இல்லை. நீங்க கேட்க சொன்னதால பேச வரேன்.
எங்க பேச வேண்டியது பாடுங்கப்ப. நீங்க பாடலாம் பாடுவா, நீங்க பாடலாம் பாடுவா.
அப்ப நீங்க முழுமை அப்ப பத்து மணி நேரம் பாடிட்டு அப்ப வந்தவன் நாளைக்கு என்ன சொல்லுவாங்க?
யாரு தம்பி பாட வேணாம்னா?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வாங்குற காசு உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருந்தாலும் மாடுக்குண்டான சந்தை குறை கேளுங்க. தனதானே நானே தன்னாரே அத்தான ஏற்படுத்தி தன்னானே நானே அழகுக்கத்தான் இடவரத்தே தில்லேலோ. அப்படி
ஆத்தாய தன்னானே நானே அழகு சம்பா விடவலத்தே தில்லேலேலோ.
ஆத்தார ஏற்படுத்தி தன்னானே நானே அழகுக்கம்மா இடவரத்தே தில்லேலோ. அத்தமக அவள் இல்லாம தன்னானே நானே பருவ மறக்க முடியலையே தில்லேலோ.
தன்னானே நானே தன்னானே நானே தன்னே நானே தன்னானே நானே.
தன்னானே நானே நான் வேடர் கூட்ட தலைவனம்மா
வேடூட்ட தலைவனம்மா
தன்னானே நானே நான் வேடர் கூட்ட தலைவனம்மா தன்னை விட்டு உள்ள இருக்கு தன்னானே நானே இதை கைவிடியா பிடிக்க போறேன்.
தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே நானே.
எத்தனையோ பார்த்தேன் எத்தனையோ மான பார்த்தேன் தன்னானே நானே இந்த குட்டி போல இல்லை
இந்த குட்டி போல இல்லை.
காளிபட்டிக்கு சொந்தமான என்னுடைய மாறு இதை கைவிடியா பிடிக்க போறேன். குட்டி மட்டும் போட்டிருந்தா தன்னானே நானே இதை விட்டு கேட்டா அந்த
விட்டுட்டு தான் வந்திருப்பேன்.
வள்ளிக்குட்டி வள்ளிக்குட்டி குட்டி மட்டும் போட்டிருந்தா தன்னானே நானே இதை விட்டு கேட்டா அந்த குட்டி போட குட்டி போட குட்டி இருக்கு தன்னானே நானே இதை கட்டி கொண்டு போவேணுமா இதை கட்டி கொண்டு போவேணுமா. ஏதோ காணக்குறவர் கண்மணி இரவலர் காணக்குயிலே நிகர் குரல் உரை என்று எழுதுவான். யார் தெரியுமா?
என்ன எதுக்காக நீங்க தேடி வந்தீங்க?
நான் பெற்ற செல்வம் உனக்கு அது உங்க அப்பா வந்தா உங்க அப்பா தானே பாரு தேடியது மான் கிடையாது.
எங்க அப்பாட்ட சொல்லவா? எங்க அப்பாட்ட போய் நான் சொல்லவா? என்ன எதுக்கு நீங்க நீங்க எதுக்கு தேடி வந்தீங்க?
வடிவத்தில் மங்கை மலரில் கதவு ஒன்று திறக்கின்றதா
மௌனம் வெளியேற துடிக்கின்றதா?
காணாமல் தானே சிறையானதே
இதுவே உன் வாழ்வில் முறையானது.
பாறை ஒன்றில் வேறு சிறு பூவாய் முறை தாயே
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தாயே.
உடலுக்கு உயிர் தந்தாயே தானே எனக்கு நண்பன் இல்லையே உன்னால் ஒரு சொந்தம் வந்தது என்னை தானே
தானே எனக்கு நண்பன் இல்லையே, நான் ஒரு சொந்தம் வந்தது. தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே.
ஒரு பூவெடுத்து
ஒரு மாலையிடு
வெளி நீரடித்து ஒரு கோலமிடு உன்னை தானே உலகம் நமக்கு விளங்காதது
உறவே உனக்கென்று விளங்காதது.
என்னை புதிதாக
உயிரில் அமுதங்கள் சுரக்கின்றதா?
முத்திக்குடி தாயே ஒரு முத்தம் கொடு தாயே.
முத்தம் கொடுத்தானே இதழ் முத்து குளித்தானே,
உறவினமானதா கட்டி பிடித்தா தொட்டு இழுத்தா வெக்கம் என்ன சத்தம் போடுது உன்னை தானே.
தொட்டு இழுத்தால் கட்டி என்ன சத்தம் போடுதா? என்று நம்பி வந்தேன் நானே.
ஒரு பூவெடுத்து
ஒரு மாலையிலே
ஒரு மாலையிடு
விழுநீரடித்து ஒரு பூவல்
என்னை தானே.
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், என் முதல்வனின் வைபவ பெருநாள். கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள்,
கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள்
கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். ஆ முருகனுக்கு ஒரு நாள்
திருநாள் என் முதல்வனின் வைபவம்
முதல்வனின் வைபவ பெருநாள். வைகாசி விசாக திருநாள், என் வண்ண கதிர்வேலன் மணநாள். வைகாசி விசாக திருநாள், என் வண்ண கதிர்வேலன் மணநாள். வடிவேல் குமரனின் திருநாள்,
வடிவேல் குமரனின் திருநாள்.
சோமவாரத்தில் திங்கள் பெருநாள், கந்த சஷ்டிக்கு ஒரு திருநாள்,
கந்த சஷ்டிக்கு ஒரு திருநாள்
கருணை பொழிகின்ற திருநாளா முருகனுக்கு ஒரு நாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள்.
திருநாள்
சரவணன் பிறந்த திருநாள், அருள் சந்தனம் வழங்கிடும் ஒரு நாள். சரவணன் பிறந்த திருநாள், அருள் சந்தனம் வழங்கிடும் ஒரு நாள். செந்தூர் வாசனின் திருநாள்,
செந்தூர் வாசல் திருநாள்
கந்தன் காவடியாடிடும் திருநாள். வள்ளி குமரனின் மணநாள்,
வள்ளி குமரனின் மனநாள்.
இந்த வள்ளி குமரனின் மணநாள், நம் வாழ்வில் சுடரொளி பெருநாள். ஆ வணங்குகின்றேன் முருகா, வள்ளி வண
திருநாள் என் முதல் வைபவம் ஒரு நாள் ஒரு நாள் திருநாள்
வணங்குகின்றேன் முருகா, வள்ளி வணங்குகிறேன் சுவாமி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா.
முருகன் வரும். கண்ணை மோக தெரிகிறதா?
தெரிகிறது சுவாமி.
உனக்கு என்ன வர வேண்டும்?
தங்களை மனதோடு உலக மக்கள் எல்லோரும் வள்ளி தெய்வங்களை சமேத சுப்பிரமணியர் என்றே அழைக்க வேண்டும். தாரத்தில் இரண்டாக இருந்தாலும் கூட.
முருகனுக்கு வள்ளிக்கு திருமணம் வைப்பதற்கு முருகனே வந்து விட்டார்.
எங்கன்னு?
என் தம்பி என்று முதல் வள்ளி தேவன சமேத சுப்பிரமணிய தெய்வத்தில் வாழ்கிற மக்கள் இருப்பதற்கு வாய்ப்பு என்றோம். உலகட்டும்
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேண்டும்.
ஊரு செழிக்க வேண்டும், ஞான தங்கமே. பற்றி வருக வேணும், பால்பான வாங்க வேணும்,
பற்றி பெருக வேணும், பால் பணம் வேணும்,
உண்டு செழிக்க வேண்டும், ஞான தங்கமே.
வாழ்க சுரக்கப்பட்டி பாதார என்ன உனது ஸ்ரீராம ரூபமுழகு நித்த ஜெய
சுகமான ராஜீவ நகரத்தாயே ராஜாதி
ரூபமைனார் மீனாம ரூபமுழகு நித்த ஜெயமங்கலம் சுபமங்கலம். தவத்திர சங்கரசாமி நாமம் ஆயனை மூர்த்திக்கு கைலாசநாதனுக்கு சிரசம வேதிக்கு சத்ரு சங்கார மூர்த்திக்கு சபரி ஆண்டவனுக்கு சாமியே
பகவாக அரோகரா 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 சரணமையப்பா
ஹரிஓம் சாமியே
சரணமையப்பா
ஹரிஓம் சாமியே.
சரணமையப்பா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
தனிப்பெரும் கருணை.
அருட்பெரும் ஜோதி.